ஓகே, தினம் ஒரு திருக்குறள் செஷன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம ஷார்ட்ஸ்ல. Exam T N P S C group four, group one, group two எல்லா எக்ஸாம்லயும் திருக்குறள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல்ன்றதுனால நம்ம சேனல்ல தினம் ஒரு திருக்குறள் செஷன் வந்து இன்னில இருந்து ஸ்டார்ட் பண்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு குறள் வந்து இடுக்கண் அழியாமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து ப்ரீவியஸ் இயர்ல இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சில நடந்த தேர்வுல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படின்னு குறள் சொல்லியிருக்காங்க. இந்த குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பார்க்கலாம். துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும் என்று வள்ளுவர் நெறிப்படுத்துகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த குறளுக்கு என்ன அர்த்தம்னா, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படின்னா, இடும்பைனா துன்பம். துன்பம் வரும் காலத்துல அந்த துன்பம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி இல்லாம அந்த துன்பத்தை எதிர்த்து போரிடுறவங்க துன்பத்துக்கே துன்பம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. ஓகேவா? இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருந்திக்கிட்டு இல்லாம அந்த துன்பத்துக்கே துன்பம் உண்டாக்கணும்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. ஓகே, அப்ப என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும் என்று வள்ளுவர் நெறிப்படுத்துகிறார் அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல் அப்படி சொன்னாரா? இல்ல. எதிர்த்து போரிடுதல் அப்படியே சொல்லல. துன்பத்திற்கு துன்பம் கொடுத்தல், துன்பத்திற்கே துன்பம் கொடுத்தல், இதுதான் அப்ப கரெக்டான ஆன்சர். துன்பத்தின் போது வருந்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? இதே மாதிரி டெய்லி இதுக்கப்புறம் திருக்குறள் செஷன் இருக்கும். Thank you.